நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈரான் இஸ்ரேல் மோதல்னால இந்தியாவுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. இந்தியாவுக்கு ஒரு ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பெய்ரூட்டை பதம் பார்த்துருக்கு இஸ்ரேலு. நொடியில வந்து எரிஞ்சு அப்படியே பொசுங்கி இருக்காங்க. இஸ்ரேல் களமிறக்கிய ஒரு டிராகன் அப்படியே நிலைமை வந்து கைமீறுது அப்படின்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா மற்றொரு தலை வந்து உருண்டு இருக்கு. இதனால ஈரான் வந்து அப்படியே ஆடி போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் வெளியாயிருக்கு. ஈரானை வந்து சிதைச்சிருக்காங்க. ஈரானுடைய மொத்த கனவையும் ஈரானுடைய மொத்த திட்டத்தையும் வந்து அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க இஸ்ரேல். லேட்டஸ்டா iran israel இடையே நடந்துட்டு வரும் லேட்டஸ்ட் அப்டேட்டை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ்ரேல் ஈரான் மத்தியிலான தாக்குதல் துவங்கியதிலிருந்தே அமெரிக்க பங்கு சந்தையில் ஏற்பட்டுள்ள தடுமாற்றம் இந்திய முதலீட்டு சந்தையை அதிகம் பாதிச்சிருக்கு. இஸ்ரேல் ஈரான் நாட்டுடன் இந்தியாவுக்கான வர்த்தக உறவு சிறப்பாக இருந்தாலும் அதிக அளவுல நாம வந்து அவங்கள நம்பியிருக்கும் நிலை வந்து இல்லை. இஸ்ரேல் நாட்டிலிருந்து இந்தியா வந்து சில தொழில்நுட்ப சேவைகளையும் சில விவசாய பொருட்களையும் வாங்குறாங்க. இதே போல ஈரான் நாட்டிலிருந்து இந்தியா வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செஞ்சுட்டு வருது. இது எல்லாத்துக்குமே இந்தியாவுக்கு வந்து மாற்று சந்தைகள் இருக்கிறதுனால இந்த போர் தாக்குதல் காரணமாக இந்தியாவுக்கான நேரடி பாதிப்புகள் வந்து மிகவும் குறைவுதான். ஆனால் சர்வதேச சந்தையில ஏற்படும் மாற்றங்களின் வாயிலாக கொலட்ரல் டேமேஜ் ஆக இந்தியா பாதிக்கப்படுது. ஆனால் இந்த இக்கட்டான நேரத்திலையும் இஸ்ரேல் ஈரான் மத்தியிலான தாக்குதல் மூலம் இந்தியாவுக்கு வந்து சாதகமான வர்த்தக வாய்ப்புகள் கிடைத்துள்ளதாக வர்த்தகர்கள் வந்து சொல்றாங்க. அது எந்த துறையில அதிக லாபம் வந்து யாருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே பதற்றம் அதிகரிச்சிருக்கிறதுனால இந்தியாவிலிருந்து வெட்டி பாலிஷ் செய்யப்பட்ட வைரங்கள் ஏற்றுமதிக்கு சாதகமான சூழ்நிலை உருவாக வாய்ப்பு இருக்கு. இஸ்ரேலிருந்து சர்வதேச சந்தைக்கு வரும் வைரங்கள் இந்த தாக்குதல் காரணமாக பாதிக்கப்படும். அதனால இந்திய ஏற்றுமதியாளர்கள் சர்வதேச சந்தை வர்த்தகத்தை பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உலகளாவிய டைமண்ட் சந்தையில இந்தியா மற்றும் இஸ்ரேல் ஆகியவை முக்கிய சப்ளையர்களாக இருக்கும் வேளையில இஸ்ரேலுடைய பாதிப்பு இந்தியாவுக்கு மிகவும் சாதகமாக மாறியிருக்கு. இந்தியா மற்றும் இஸ்ரேல் நாட்டிலிருந்து அதிகம் வைரம் இறக்குமதி செய்யும் நாடுகளாக அமெரிக்காவும் சீனாவும் இருக்காங்க. ரஷ்யாவுடைய வைர சப்ளை குறைந்த காரணத்தினால குஜராத் மாநிலத்துடைய சூரத் நகரில் இயங்கும் வைர தொழில்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கும் வேளையில இஸ்ரேல் ஈரான் போர் மூலம் இந்தியாவுக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு மிகவும் முக்கியமானதாக மாறியிருக்கு. இதே நேரத்தில் இஸ்ரேலிருந்து இந்தியாவுக்கு வரும் வெட்டப்பட்ட வைரங்களுடைய விநியோகத்தையும் பாதிக்கும். ஆனா இதை பிற சந்தையிலிருந்து இறக்குமதி செய்வது மூலம் பிரச்சனையை வந்து சரி செய்ய முடியும். இந்த ஆண்டுடைய முதல் ஏழு மாதங்கள்ல இஸ்ரேலுடைய வைர ஏற்றுமதி சுமார் முப்பத்தி மூணு சதவீதம் அளவுல குறைஞ்சிருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் காசா தாக்குதல். தற்போது ஈரான் லெபனான் தாக்குதல் மூலம் இஸ்ரேல் நாட்டின் புவிசார் அரசியல் பதற்றம் நீடிக்கும் காரணத்தினால சப்ளை கூடுதலாக பாதிக்கப்படும். இதே நேரத்தில் இந்தியாவுடைய வெட்டப்பட்டு பாலிஷ் செய்யப்பட்ட வைர ஏற்றுமதி அதே காலத்துல இருபது சதவீதம் குறைஞ்சு சுமார் அஞ்சு புள்ளி ஆறு ரெண்டு பில்லியன் டாலராக இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு வரும் வைரங்களுடைய இருப்பு பாதித்துள்ளதுதான். ஜெம் அண்ட் ஜுவல்லரி ஏற்றுமதி ஊக்குவிப்பு கவுன்சிலுடைய தலைவர் விபுல் ஷா இது குறித்து என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலிருந்து உலகளாவிய சந்தைக்கு வரும் வெட்டி பாலிஷ் செய்யப்பட்ட வைரங்களுடைய விநியோகம் குறைவதனால இந்தியாவுக்கு இது ஒரு முக்கிய வர்த்தக வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு தான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அதனால இஸ்ரேல் ஈரான் மோதல்னால இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பும் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் வந்து அடிச்சிருக்கு. இதன் மூலமாக நம்ம டைமண்டை ஏற்றுமதி செஞ்சு இதன் மூலம் நம்ம மிகப்பெரிய ஒரு வருவாயை ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யா கிட்ட விட்டதை இந்த இஸ்ரேல் ஈரான் மூலமாக India பிடிக்கும் அப்படின்னே சொல்றாங்க. உண்மையிலேயே இது நடந்துச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு பக்கம் நல்லதுதான், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலும் ஈரானும் நமக்கு மிக நெருங்கிய நண்பர்கள். அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நாம் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதே சமயத்தில் நாம இந்த சமயத்தை பயன்படுத்தி நம்முடைய நாட்டை வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பாதையில கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதான் எல்லோருடைய கருத்தாக இருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா போர் அப்படிங்கிறதே மனித குலத்துக்கு எதிரானதுதான். இருந்தாலும் இந்த போர்ல சில விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கு. இதை இஸ்ரேல் தொடர்ந்து மீறிட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. மத்திய கிழக்குல தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டவும் அங்கே இருக்கும் எண்ணெய் வளங்களை முழுமையாக பயன்படுத்தவும் திட்டமிடப்பட்டு இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு அமெரிக்கா மற்றும் பிரிட்டனால உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கூற்றை மெய்ப்பிக்கும் வகையில தான் இஸ்ரேல் கடந்த காலங்களில் பெரிய அளவுல நிலத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கு. பாலஸ்தீனத்தையும் மொத்த மத்திய கிழக்கையும் இஸ்ரேல் விழுங்குவதற்கு முன் அதை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சில அமைப்புகள் இயங்கிட்டு வர்றாங்க. காசாவை தொடர்ந்து லெபனான் மீது தாக்குதலை தொடங்கியுள்ள இஸ்ரேல் பெய்ரூட் மீது பாஸ்பரஸ் குண்டுகளை வீசியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த குண்டுகளிலிருந்து வெளிவரும் வெள்ளை பாஸ்பரஸ் மனித தோலை அரிக்கும் திறன் கொண்டதாகும். துணிகள் மீது பட்டாலும் எரிஞ்சிரும். அதனால கடுமையான தீக்காயத்தை ஏற்படுத்தும் பாஸ்பரஸ் குண்டுகளை போரின் போது பயன்படுத்துவது போர் குற்றமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை அனைத்து நாடுகளும் ஏற்றுக்கொள்ளல, குறிப்பாக இஸ்ரேலும் அமெரிக்காவும். இனி வரும் நாட்களையாவது பெய்ரூட் மீது பாஸ்பரஸ் குண்டுகள் வீசப்படுவதை தடுக்க வேண்டும் அப்படின்னு பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தியிருக்காங்க. தற்போது தெற்கு லெபனான்ல மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் அப்படின்னு இஸ்ரேல் ராணுவம் வலியுறுத்தியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஹிஸ்புல்லாக்கள் மற்றும் இஸ்ரேல் ராணுவத்துக்கு இடையே தெற்கு லெபனான்ல போர் நடந்துச்சு. இதை ஐநா தலையிட்டு நிறுத்தினாங்க. போர் நடந்த பகுதியானது பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த பகுதியில தான் தற்போது இஸ்ரேலுடைய தரைப்படை ஊடுருவ திட்டமிட்டிருக்காங்க. மேலும் இந்த பாஸ்பரஸ் குண்டுனால நொடியில எரிந்து பொசுங்கியிருக்காங்க மக்கள். இஸ்ரேல் இறக்கியிருக்கும் இந்த டிராகன் வந்து இப்போ கையை மீறி போயிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. காசா மற்றும் லெபனான்ல இஸ்ரேல் மேற்கொள்ளும் ராணுவ நடவடிக்கைகள்ல இஸ்ரேல் வந்து வெள்ளை பாஸ்பரஸை பயன்படுத்துறதுனால பொதுமக்கள் வந்து கடுமையான மற்றும் நீண்ட கால காயங்களுக்கு ஆளாறாங்க. அவங்க கொடுமைகளை சந்திச்சு மரணங்களை சந்திக்கிறாங்க அப்படின்னு மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கடந்த வருஷமே அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாங்க. அதன்படிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் பத்து மற்றும் பதினொன்று தேதிகளில் லெபனான் மற்றும் காசாவில் எடுக்கப்பட்ட வீடியோக்களை புகைப்படங்களை மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு சோதனை செஞ்சுச்சு. காசா நகர துறைமுகம் மற்றும் இஸ்ரேல் லெபனான் எல்லையில இருக்கும் இரண்டு கிராமப்புற இடங்கள்ல பீரங்கிகளால வீசப்பட்ட குண்டுகள்ல வெள்ளை பாஸ்பரஸ் இருந்ததை உறுதி செஞ்சாங்க. இங்கே வெள்ளை பாஸ்பரஸ் மூலம் மக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. வெள்ளை பாஸ்பரஸ் மக்களையும் பொருட்களையும் எரிக்கும் தீயை உருவாக்கும் திறன் கொண்டது. நொடியில தீயை இது உருவாக்கும். அதே போல நச்சு வாய்ந்த புகையை வெளியிட்டு கடுமையான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். உடனடியாக மரணத்தை கொடுக்காமல் சில நாட்களுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி மரணத்தை உண்டாக்கும் அப்படிங்கிற திறன் கொண்டது. பூச்சிக்கொல்லியாக இது பயன்படுத்தப்படும். இதை குண்டாக மாற்றி பயன்படுத்தும் பட்சத்தில் அது உயிரை கொடுமைப்படுத்தி கொல்லக்கூடியது.
வெள்ளை பாஸ்பரஸ் மக்கள் நெரிசலான பகுதியில் பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா அது கடுமையான தீக்காயங்கள் மற்றும் வாழ்நாள் முழுவதும் கடுமையான நோய்களை உண்டாக்கும். முக்கியமாக குழந்தைகள் மூச்சு திணறி நுரை தள்ளி மரணமடையும் ஆபத்துகளும் இருக்கு. இதற்கிடையில தான் இஸ்ரேல் ஈரான் லெபனான் போர் விவகாரம் உச்சமடைந்திருக்கு. இதுல இஸ்ரேல் வந்து அடுத்தடுத்து பின்னடைவுகளை சந்திச்சுட்டு வருது. இப்படிப்பட்ட நிலையில தான் இஸ்ரேல் வந்து லெபனான் மீது பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேல் லெபனான் உள்ளே சென்று தாக்குதல் நடத்தும் போது பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னதாக லெபனானுக்கு நுழைய முயன்ற இஸ்ரேலுடைய ஈகோ சிறப்பு படை பிரிவு பின்வாங்கியிருக்காங்க. நேற்று தினம் லெபனான் உள்ளே ஊடுருவி தாக்குதல் நடத்த முயற்சி செஞ்சிருக்காங்க இஸ்ரேலுடைய எலைட் படைப்பிரிவான ஈகோ சிறப்பு படைப்பிரிவு. அவர்களை தடுக்கும் விதமாக லெபனான் படை வீரர்கள் பதில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தரைவழி தாக்குதல் எல்லாம் ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா ஸ்டைல். அதை இஸ்ரேல் செய்ய முயற்சி செஞ்சு அடி வாங்கியிருக்காங்க அப்படின்னும், ஹிஸ்புல்லா கூட நடந்த சண்டையில எட்டு இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டாங்க அப்படின்னும், மீதம் இருந்த வீரர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்கிருந்து ஓடி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இஸ்ரேல் வீரர்களை துப்பாக்கியால தாக்கியும் கையால் அடிச்சும் கையெறி குண்டுகளை வீசியும் ஹிஸ்புல்லா படை வீரர்கள் கொன்றிருக்காங்க. இதனால பயந்த இஸ்ரேல் வீரர்கள் வேற வழி இல்லாம லெபனான்ல இருந்து வெளியேறி இருக்காங்க. லெபனான்ல இருக்கும் தெற்கு எல்லை பகுதியை ஊடுருவ முயற்சி செஞ்சு இஸ்ரேல் வந்து தோற்று ஓடி இருக்கு அப்படின்னும், வடகிழக்கு எல்லை கிராமமான அடேசேவிற்குள் நுழைய முயன்ற இஸ்ரேலிய வீரர்களை திரும்ப பெறும் நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் வேற வழி இல்லாம இஸ்ரேல் வந்து பாஸ்பர குண்டுகளை வந்து பயன்படுத்துது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பாத்தீங்க அப்படின்னா நம்பர் டூ தலைவரும் காலி, ஹிஸ்புல்லாவுடைய உளவுப்படை மையம் தரைமட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. லெபனான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் இப்போது தீவிரப்படுத்தியிருக்கு. நேற்று இரவு நடந்த வான்வெளி தாக்குதல்ல ஹிஸ்புல்லாவுடைய உளவு பிரிவு தலைமையகம் தாக்கப்பட்டிருக்கு. அதே போல ஹிஸ்புல்லாவுடைய நம்பர் டூ தலைவராக கருதப்பட்ட சபீதீன் அப்படிங்கிறவரும் இந்த தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. நேற்றிரவு லெபனான் தலைநகர் பெய்ரூட்ல உள்ள பல இலக்குகளை குறிவச்சு இஸ்ரேல் தாக்குதலை நடத்துச்சு. அதுல குறிப்பாக பெய்ரூட்ல இருக்கும் ஹிஸ்புல்லாவுடைய உளவுத்துறை தலைமையகத்தை தாக்கியதாக இஸ்ரேல் அறிவிச்சாங்க. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லாவுடைய புலனாய்வு பிரிவின் மிக மூத்த ஹிஸ்புல்லா அதிகாரியான முகமது அனிசி அப்படிங்கிறவரை கொன்றதாக இஸ்ரேல் சொல்லியிருக்கு. அதே போல ஏற்கனவே கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவுடைய வாரிசாக கருதப்படும் மூத்த ஹிஸ்புல்லா அதிகாரி ஹஷேம் சபீதீன் அப்படிங்கிறவரும் இதுல கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த தகவலை இஸ்ரேல் இன்னும் உறுதி செய்யல. ஹிஸ்புல்லா அமைப்பும் இது குறித்து எந்த ஒரு கருத்தையும் சொல்லல. அதே நேரம் பல சர்வதேச ஊடகங்கள்ல இந்த தாக்குதல் குறித்து செய்திகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது நேற்று வியாழன் நள்ளிரவுல பெய்ரூட்டை குறிவைத்து இஸ்ரேல் கடுமையான வான்வெளி தாக்குதலை நடத்துச்சு. ரகசிய சுரங்கத்துல ஹிஸ்புல்லா அதிகாரிகளின் கூட்டத்துல சபீதீன் கலந்து கொண்ட நிலையில இதுல அவர் கொல்லப்பட்டாரு. லெபனான் நாட்டில் இதுவரைக்கும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல இதுதான் மிக பெரியது அப்படின்னு சர்வதேச ஊடகங்கள் சொல்றாங்க. இந்த தாக்குதல்ல மொத்தம் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க அப்படிங்கிற தகவல் இன்னும் கிடைக்கல. நஸ்ரல்லா இருந்தபோதே ஹிஸ்புல்லாவுடைய நம்பர் டூ தலைவராக சபீதீன் பார்க்கப்பட்டாரு. நஸ்ரல்லாவை இஸ்ரேல் கொன்றுள்ள நிலையில தான் சபீதீன் கட்டுப்பாட்டில் மொத்தமாக ஹிஸ்புல்லா அமைப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு.
இந்த சூழல்ல தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில அவரையும் இரவோடு இரவாக கொன்றிருக்கு இஸ்ரேல். நேற்றிரவு பெய்ரூட்டுடைய தெற்கு புறநகர் பகுதியான தாகியை மீது இஸ்ரேல் குண்டுமழை பொழிஞ்சிருக்காங்க. இது ஹிஸ்புல்லாவுடைய கோட்டையாக கருதப்படும் பகுதியாகும். இந்த பகுதியில் இருக்கும் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லி சில மணி நேரத்துல ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கு. அதனால அடுத்தடுத்து இஸ்ரேல் வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி ஈரான், ஹிஸ்புல்லா அப்படின்னு எல்லாத்தையும் வந்து வியப்புல ஆழ்த்தி அவங்களுக்கு ஒரு பீதியை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதனால இந்த தாக்குதல் விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.